ஆமாம். ஸோ இந்த டேட்டாவில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கோங்களேன். தலைவலிக்குது, முந்தி என்ன பண்ணுவோம், டாக்டர்கிட்ட போய் தலை ஒரு மாத்திரை வாங்கி போடுவாங்க. இன்றைக்கி தலைவலிக்க ஆரம்பித்த உடனே ஒரு இருபது வெப்சைட்டை பார்த்துடுறாங்க கூகுளில். இருபது வெப்சைட்டை பார்த்துட்டு டாக்டர்கிட்ட போய் பேஷண்ட்டை போய் அட்வைஸ் சொல்கிறாங்க. இது டேட்டாவோட விளைவு.
இப்போது டேட்டா நீங்கள் சொன்ன மாதிரி கூகுளை பார்த்துட்டு வர்றதுங்கிறது வந்து பெரும்பாலான ப்ராப்ளமாக மாறிக்கிட்டு இருக்குன்றதை நான் உணர்றேன்.
டெஃபினட்டாக.
சின்ன உதாரணம் சொன்னோன்னா, நான் ஒரு ஒம்பது பத்து வயசு பையனை மீட் பண்ணேன். அந்த பையன் என்கிட்ட சொல்கிறான், ஒரு காரணத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறான், அங்கிள் நான் டிப்ரெஸ்டாக இருக்கேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன் அப்படின்னு. ஒரு ஒம்பது வயசு பத்து வயசு பையனுக்கு எப்படி ஒரு டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வேர்டே எனக்கு வந்து அது ரொம்ப பெருசு. ஏன்னு சொன்னால் நமக்கெல்லாம் ஒம்பது பத்து வயசுல டிப்ரெஷனுங்கிற வேர்டே தெரியாது, ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வேர்டு தெரியாது.
தெரியாது.
அப்போ நான் கேட்டேன், எப்படா தம்பி சொல்கிறேன் நீ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க டிப்ரெஷனாக இருக்க, என்ன என்ன பேசிஸில் சொல்கிறேன் அப்படின்னு. அவன் சொல்கிறான், நான் கூகுளில் போய் பார்த்தேன், டிப்ரெஷனுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் என்னென்ன சிம்டம் இருக்கோ எல்லாம் எனக்கு இருக்குங்கிறான். அதை விட பெரிய ஆச்சரியம் என்னென்னா, அவன்கிட்ட நான் கேட்டேன், சரி டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் அவன் சொல்கிறான், என்னுடைய கிரிக்கெட் டீம் ஃபுட்பால் டீமில் என்னை சேர்த்துக்க மாட்டாங்க, இதான் அவன் டிப்ரெஷனுக்கு ரீசன்னு அவன் சொல்கிறான். ஸோ இன்றைக்கி அது வந்து நமக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது ஒரு காலத்தில். இன்றைக்கி வந்து இந்த அறிவு பெருகின பிறகு ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்க வந்து ஒரு வியாதியினோட பேரை வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கூகுளில் போய் சர்ச் பண்ணால் எல்லாமே சொல்லுது, அது ஒன்று சொல்லுது அவங்களுக்கு
அவங்களுக்கு நீங்கள் சொல்லும்போது தான் ஒரு சம்பவம் ஞாபகம். ஒரு டுவெல்த்து படிக்கும்போது நம்ம வந்து அடி வாங்கியிருப்போம் வாத்தியார்கிட்ட, காலேஜ் படிக்கும்போது திட்டு வாங்கியிருப்போம். இன்றைக்கி ஸ்கூலில் போய் அடித்தா அது இஷ்யூ ஆயிடுது, வேலையில் திட்டினாங்கன்னா பேப்பர் போட்டுறாங்க. இப்படியே வளர்ந்து வர்ற பையன் ஒய்ஃபை திட்டினாலும் பேப்பரை போட்டுறான்.
Divorce paper. So இப்போ இந்த டேட்டாஸ் இதெல்லாம் இவ்வளவு அசட்டாக மாறி ஜனங்களை வந்துட்டு என்ன பொறுத்தவரை காம்ப்ளிகேட்டாக மாற்றிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். ஒரு ரிப்போர்ட் சொல்லுது என்னென்னா, நீங்கள் டேட்டாவை அதிகப்படியாக கன்சியூம் பண்ண கன்சியூம் பண்ண என்ன ஆகும்னா உங்களோட டெசிஷன் மேக்கிங் பவர் அது குறைச்சிரும், உங்களோட திங்கிங் கெப்பாசிட்டியை குறைச்சிரும், ஸ்ட்ரெஸ்ஸை அதுவே உருவாக்கும்.